அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அதிகாலை ஜெபம் இறைவனுக்கும் நமக்கும் இடையிலான ஆழமான உரையாடல். உலகம் அமைதியாக இருக்கும் அதிகாலை வேளையில் நாம் எழுப்பும் மன்றாட்டுகள் இறைவனின் திருவுளத்தை மிக எளிதில் சென்றடைகின்றன. அந்த அமைதியான நேரத்தில் இறைவன் நம்மோடு பேசுகிறார், நம் காயங்களை ஆற்றுகிறார். இந்த வருடம் முழுவதும் தினமும் அதிகாலை 4 மணி முதல் 6 மணி வரை உங்களுக்காகவும் உங்கள் தேவைகளுக்காகவும் நாங்கள் உருக்கத்தோடு ஜெபிக்கப் போகின்றோம். உங்கள் உள்ளத்தின் சுமைகள் மற்றும் ஜெப கோரிக்கைகளை கீழே உள்ள கருத்து பகுதியில் பதிவிடுங்கள். நாங்கள் உங்களுக்காக மன்றாடுகின்றோம். நீங்களும் எங்களோடு இணைந்து ஜெபியுங்கள். வாழ்க்கை சோதனைகளை வெல்ல ஜெபமே நம்மிடம் இருக்கும் சக்தி வாய்ந்த ஆயுதம். நம்பிக்கையோடு இறைவனிடம் கேட்போம், ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.